Hello friends, welcome to Hema's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமைக்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ஒரு ரெசிபி ஒன்று செய்ய போகிறோம். நிறைய பேர் இந்த ரெசிபி வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. செட்டிநாடு மட்டன் உப்பு கறி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், நிறைய பொருள்லாம் எதுவுமே தேவையில்லை. இருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, வத்தல், அவ்வளோதான். இதை வச்சு நம்ம வந்து செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். உப்பு கறி செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். நல்லா இளங்கறியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே அளவில் பார்த்து கட் பண்ணிக்கணும். ஒன்று பெருசாக சின்னதாலாம் பார்த்து கட் பண்ண வேண்டாம். ஒரே அளவாக பார்த்து கட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு எடுக்க போகிறேன். ஏன்னா வந்து நல்லி எலும்பெல்லாம் சேர்த்து வாங்கியிருக்கிறேன். நம்ம வந்து சும்மா அப்படியே வேக வச்சோம்னா ரொம்ப நேரம் இழுக்கும். அதனால் வந்து குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்தோம்னா டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ மட்டன் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு, இது ரெண்டைத்தையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு நாலு விசில் வச்சு எடுக்கலாம். நாலு விசில் ஹையில் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் சிம்மில் வச்சு எடுங்க. நல்லா வெந்துடும். உப்பு கறி வந்து அப்படியே நம்ம வந்து இரும்பு வாணலியில் செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுலேயே வந்து சுண்டி அந்த அதாவது அந்த மட்டன்லேருந்து வர தண்ணியிலேயே வெந்தால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி வந்து ஒன்றரை மணி நேரம் வேகணும். அப்படி வெந்தால் தான் வந்து நல்லா கறியும் வெந்திருக்கும், நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோ நேரம் நமக்கு வந்து வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேக வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க குக்கரில் வச்சு எடுத்துக்கோங்க. வெயிட் வச்சிடுறேன். நாலு விசில் ஹையில் வச்சுட்டு அஞ்சு விசில் சிம்மில் வச்சு எடுங்க. மட்டன் வெந்துடுச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரே ஒரு பட்டை, வேறு வாசனை ஜாமான் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பட்டை மட்டும் தான் சேர்த்துக்கணும். குண்டு மிளகாய் வத்தல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இதையே சேர்த்துக்கோங்க. அது எண்ணெயில் லேசாக பொரியட்டும். இந்த மிளகாய் வத்தல் தான் நல்லாயிருக்கும். நீளமாக இருக்கிறது போட்டிங்கன்னா நல்லா இருக்காது, டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த குண்டு மிளகாய் வத்தல் போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இப்போ அரை கிலோ சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அதான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு பதினஞ்சு பூண்டு முழுசாகவே போட்டுருங்க. பெருசாக இருந்தால் மட்டும் பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, அதில் வேறு உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம சேர்க்குற உப்பு வந்து இந்த வெங்காயம் பூண்டுக்கு மட்டும்தான். இரும்பு வடைச்சட்டில் செய்யுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க.
அந்த வெங்காயம் பூண்டு வதங்க வதங்க தான் டேஸ்ட்டே. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், குழம்பு மிளகாத்தூள். இது வந்து ஆக்சுவல் ரெசிப்பியில் வந்து இந்த பொடி சேர்க்க மாட்டாங்க, ஆனால் வந்து நான் சேர்த்துப்பேன். இது சேர்த்துக்கிட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துப்பேன். கொஞ்சம் கிரேவியாக கிடைக்கும், அதுக்காக வந்து அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்தாச்சு. இப்போ ஹையில் வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா இன்னும் ரெண்டு மிளகா வத்தல் கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நிறையவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும், மூடி வைக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அடிப்பிடிக்காமல் பார்த்துக்கோங்க. கலர் பாருங்கள், பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சும்மா ஜம்முன்னு இருக்குது. சாப்பிட்றதுக்கு தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட்டா, ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். தயிர் சாதம் வச்சு இந்த உப்பு கறி வச்சு கூடவே இந்த மிளகா வத்தல் வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். எண்ணெய் பிரியட்டும், பிரிஞ்சோடனே ஆஃப் பண்ணலாம். உங்களுக்கு ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சுண்டை வச்சு இறக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மசாலாவோடு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அந்த மசாலா வந்து தொட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதோட நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். நமக்கு இப்போது mutton uppu kari ready. Mutton uppu kari ready. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் செட்டிநாடு உப்பு கறி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.